அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பொருள் செயல் வகை, kural எண் 759. செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனின் கூரியது இல். நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும், பணத்தை சேர்க்க வேண்டும், செல்வத்தை சேர்க்க வேண்டும். ஏனென்றால் பகைவர்களுடைய திமிரை அடக்கக்கூடியது அந்த பணத்தை விட கூர்மையான எஃகு வேறு எதுவும் இல்லை, இரும்பு வேறு எதுவும் இல்லை. One has to earn money because there is nothing sharper than that to cut off the pride of the enemy. இந்த kural Valluvar நமக்கு ஆணையிட்டு சொல்லக்கூடிய kural. சோம்பி தெரியாதீங்க, தூங்கி கிடக்காதீங்க, பொருள் செய்யுங்க, பொருள் ஈட்டுங்க, பொருள் ஈட்டுங்கன்னு என்று நமக்கு மண்டையில கொட்டி இல்லைங்க, நெஞ்சிலேயே குத்தி சொல்லக்கூடிய kural இந்த kural. நம்மளால இவ்வளவுதான் முடியும், இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும், நமக்கு இதுக்கு மேல வக்கு இல்லை, வழி இல்லை, வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சொல்லப்பட்ட kural தான் இந்த kural. பணத்தை சேருங்கள், சேர்த்து கொள்ளுங்கள், ஈட்டுங்கள், ஆனால் நேர்மையான வழியில் திறனறிந்து தீதின்றி ஈட்டுங்கள். அப்படி ஈட்டி ஒழுங்கா வரி கட்டி நீங்க பணத்தை வச்சிருக்கும் பொழுது அந்த பணம் எப்படிப்பட்டது பணம் தெரியுமா? எதற்கு உதவுது தெரியுமா? உங்களுடைய பகைவர்கள், உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய விரோதிகள் உங்க கண் முன்னாடி திமிரா அப்படி நடந்து போறாங்களா, தலை தூக்கி கர்வத்தோட, அந்த கர்வத்தை அறுக்கக்கூடிய கத்தி, கூர்மையான கத்தி, கூர்மையான இரும்பால் செய்யப்பட்ட கத்தி, அந்த தாள் தான், அந்த பணம் தான் அப்படின்னு வள்ளுவர் அடிச்சு சொல்றார். அண்ணாமலைன்னு ஒரு படம் வந்தது, அது நம்ம பார்த்தோம். ரஜினிகாந்த் ரொம்ப கீழே மட்டம் தட்டி சரத்பாபுவும் அவருடைய தந்தை ராதாரவி அவர்களும் செய்து விடுவார்கள். அதற்கு பிறகு அப்போ அந்த சமயத்தில் அவர் கையில் எந்த பணமே இருக்காது. அப்பொழுது அவர் உணர்வார், பணம் சம்பாதிப்பது எவ்வளவு முக்கியம் என்று அறிந்து கொள்வார். ஒரே பாட்டில் அவர் பால்காரனாக இருந்து நிறைய பால் பொருள்கள்லாம் தயாரித்து விற்று அப்புறம் கடைசியில் 5 ஸ்டார் ஹோட்டலில், 5 நட்சத்திர ஹோட்டலில் கட்டி முடிச்சிடுவார். அது முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த பகைவரனுடைய திமிரை அறுப்பார். அறுத்து கடைசியில் அவங்க கையிலேயே வீட்டையும் கொடுத்துருவார். அப்படி ஒரு இந்த குறளுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம் மாதிரி எனக்கு அது தோணுச்சு அந்த படத்தை பார்த்தப்போ. அதுதாங்க நம்ம செய்ய வேண்டிய வேலை.
விழித்திருக்கும் நேரமெல்லாம் சோம்பி கிடக்காமல் விழிப்புடன் இருந்து நாம் பொருள் ஈட்ட வேண்டும். அப்படி பொருள் ஈட்டும் பொழுதுதான் நமக்கு சமுதாயத்தில் ஒரு மதிப்பு கிடைக்கும். அந்த மதிப்பு கிடைக்கும் பொழுது நம்மளுடைய புகழ் உயரும். அந்த பொருள் நம்மளுடைய அறிவையும் விரிவாக்க உதவும். நம்மால் நிறைய படிக்க முடியும். அப்பொழுது நிறைய பொருள் வைத்து, நிறைய அறிவு வைத்து, நிறைய புகழ் வைத்து இருக்க ஒரு மனிதனுக்கு எதிரியை வெல்வது மிக மிக சுலபம். எப்படிப்பட்ட எதிரி? தன்னை பார்த்து கர்வத்துடன் இருக்கக்கூடிய எதிரியை வெல்வது மிக மிக சுலபம். எப்படி அந்த கர்வத்தை அடக்க முடியும்? தன்னிடமுள்ள பொருளை வைத்து, தனக்கு இந்த உலகம் கொடுக்கும் மதிப்பை வைத்து, தன்னிடமுள்ள அறிவை வைத்து அந்த எதிரியினுடைய கர்வத்தை அறுக்க முடியும். அப்படிப்பட்ட கூர்மையான ஒன்று இதுதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஒரு கதை படிச்சா எனக்கு ஞாபகம் வருது. ஒரு மனிதன், ஒரு முனிவன் வச்சுக்கலாம், மனிதன் வச்சுக்கலாம், ஆண்டவன்ட்ட தவம் இருந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறான். நீ நேரில் வந்து எனக்கு வரம் அளிக்கணும் ஆண்டவா அப்படின்னு கேட்டுக்கிறான். ஆண்டவன் அவனுடைய வரத்தை மெச்சி நேரில் வர்றார். நேரில் வந்தோடனே என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் வரம் கொடுக்கணும் ஆண்டவா அப்படின்னு கேட்குறார். அப்போ ஒரு 3 சாய்ஸ் கொடுக்குறார். 3 விதமான பதிலில் ஒன்றை நீ தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறார். கேள்வி என்னன்னா, உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானது எது, மிகவும் தேவையானது எது? பட்டிமன்ற தலைப்பு மாதிரி. ஒன்று அறிவு, ரெண்டாவது பணம், மூன்றாவது நிம்மதி, அமைதி. இந்த மூணுல ஏதாவது ஒன்று தான் நீ தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தினா அதை மட்டும் உனக்கு கொடுப்பேன், அது நிரம்ப இருக்கும், ஆனால் மற்றது ரெண்டும் அவ்வளோவா இருக்காது அப்படிங்கிறத அவர் சொல்லிடுறார். இவன் யோசிக்கிறான், நம்மளே முனிவன், நமக்கு எதுக்கு செல்வம், நிம்மதியை நம்ம காட்டில் சுற்றிட்டு இருக்கிறோம், எப்படி கிடச்சிரும், அப்போ நமக்கு தேவை என்ன, அறிவு தான் தேவை அப்படின்ட்டு அந்த அறிவு வேணும் அப்படின்னு கேட்குறான். ஆண்டவன் உனக்கு அறிவு நிரம்ப கிடைக்க கடவை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த அறிவு அவனுக்குள்ளே வந்து இறங்கினோடனே அவன் யோசித்த முதல் சிந்தனை, அவன் எண்ணம் என்ன தெரியுமா? அடடா, நம்ம பணத்தை கேட்காம விட்டுட்டோமே அப்படிங்கிறதா அந்த சிந்தனை. இதுலேருந்து என்னங்க புரியுது? அறிவை விட பணம் சிறந்தது என்று அறிவே நினைக்கிறது, அதுதான் அதில் புரியுது. அதனால செல்வத்தை சேர்ப்பதில் தவறில்லை. அனைவரும் செல்வத்தை சேர்க்க வேண்டும். கடுமையாக, திறமையாக உழைத்து, திறனாக உழைத்து சம்பாதிக்க வேண்டும். அந்த சம்பாதித்த பணம் மட்டும்தான் ஒருவருக்கு அவருடைய அந்தஸ்தை உயர்த்தும். அதுதான் எதிரிகளுடைய திமிரை அடக்கக்கூடிய கூர்மையான எஃகு கத்தி. அதை விட சிறந்த கத்தி வேறு இல்லை அப்படின்னு போட்டு அருமையா முடிச்சார் வள்ளுவர். செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனிற் கூறியது இல். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணத்தில் அப்படியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.